நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7 மணி. ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா அல்லது ஆடியோ வெளியீட்டு விழா மலேசியாவில் இடம்பெற இருக்கிறது டிசம்பர் 27 அன்று. விஜய் அரசியல் உரைகளுக்கு, விஜயினுடைய அரசியல் உரைகளுக்கு அது யார் அங்கு பேசினாலும் அதற்கு தடை விதித்திருக்கிறது மலேசிய காவல்துறை. பல நிபந்தனைகளை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அங்கு வெறுமனே ஜனநாயகன் திரைப்படம் பற்றி மட்டுமே பேச வேண்டும், ஒரு வார்த்தை கூட அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறது. இரண்டாம், டிவிகே கட்சி ஆரம்பித்ததிலிருந்து தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து விஜய் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். எவ்வாறாவது இம்முறை முதலமைச்சர் ஆசனத்தை பெற வேண்டும் என்று அவரும் அவருடைய குழுவினரும் விரும்புகின்றார்கள். ஆனால் தற்போதுள்ள சூழ்நிலையில் மலேசியாவிலே ஒரு அரசியல் அதிர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழா இருக்கும் என்று ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது. பலர் அப்படித்தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த வெளியீட்டு விழா மற்றும் தளபதி திருவிழா இசை நிகழ்ச்சி என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள். டிசம்பர் 27 அன்று மலேசியாவிலே இடம்பெற இருக்கிறது. இதுல முக்கியமாக டிவிகே கட்சி தேர்தலில் அரசியலில் இப்பொழுது மும்முரமாக ஈடுபட்டு வருகிறது. விஜய் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை திட்டிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, MK Stalin மற்றும் உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்களையும் தொடர்ச்சியாக திட்டிக் கொண்டிருக்கின்றார். ஏறின உடனேயே திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏசுவதுதான் அவர்களுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. சரி, இப்ப அரசியலில் இன்னுமொரு கட்சியை ஏசித்தான் அரசியலுக்கு வர வேண்டுமா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆனால் அவர் தன்னை ஒரு எம்ஜிஆர் போல நினைத்து கொண்டிருக்கின்றார். மக்களுடைய நாயகனாக அவர் நினைக்கிறார். ஆகவேதான் அவர் மக்களுக்கு மத்தியில் செல்வது குறைவாக இருக்கிறது. காரணம் என்னவெனில், ஒரு கட்டுக்கோப்பான ஒரு சாதாரண அரசியல் தலைவரை போல அல்லாமல் ஒரு கட்டுக்கோப்பான ஒரு இறுக்கத்திற்குள் இருக்கின்ற ஒரு அரசியல் தலைவராக அவர் இருக்கிறார். மீடியாக்களை சந்திக்கிறார். இல்ல, இந்த இடத்துல இந்த ஜனநாயகன் ஆடியோ வெளியீட்டு விழாவை ஒரு அரசியல் திருவிழாவாக மாற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஏற்கனவே இருந்தது. மலேசியாவில் இது பெரிய அதிர்வை ஏற்படுத்தும் என்று, ஏனெனில் இப்ப திராவிட முன்னேற்ற கழக அரசு 41 பேர் கரூரில் இறந்ததன் பிறகு இவருடைய அந்த தெரு கூட்டத்திலே இறந்ததன் பிறகு முக்கியமாக பல நிபந்தனைகளை, கோர்ட்ஸும் கூட முக்கியமான பல நிபந்தனைகளை விதித்திருந்தது. ஆகவே எங்கெல்லாம் கூட்டங்கள் நடக்கின்றனவோ அங்கெல்லாம் அரசியல் தான் அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே அரசியலுக்கு வருகின்ற யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் மலேசியாவில் கோலாலம்பூரில் இந்த பிரம்மாண்டமான ஆடியோ வெளியீட்டு விழாவில் அரசியலே பேசக்கூடாது. இசையமைப்பாளர் கலந்து கொள்ளலாம், படக்குழுவினர்கள் கலந்து கொள்ளலாம், உரைகள் ஆற்றலாம். அதெல்லாம் விஜயையும் திரைப்படத்தையும் தொடர்பான உரைகளாக இருக்க வேண்டுமே தவிர அரசியல் துளி கூட இருக்கக்கூடாது. அரசியல் உரைகள் மற்றும் சின்னங்களுக்கு தடை விதித்திருக்கிறது. அந்த துண்டை போட்டு கொண்டு போறது அல்லது விஜயினுடைய டிவிகே கட்சியினுடைய கொடியை பிடிக்கிறது, ஆற்றுறது, இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடாது என்று மலேசிய காவல்துறை அரசியலுக்கு முழுமையாக தடை விதித்திருக்கிறது. மீறுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள். கைது செய்தால் இப்ப மலேசிய போலீசார் வந்து சாதாரணமாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் வந்து மலேசிய ஊடகங்கள் இந்த விஷயத்தை சொல்லி இருக்கிறது. ரோயல் மலேசியா காவல்துறை ஜனநாயக நிகழ்வுக்கு அரசியலுக்கு முழுமையாக தடை விதித்திருப்பதாக அறிவித்திருக்கிறது. மலேசிய கஜெட் மற்றும் மலேசிய ஊடகங்கள் இந்த விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கின்றன. விதிகளை மீறுபவர்கள் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்று தெரிவித்திருக்கிறது மலேசிய காவல்துறை. சேரஸ் மாவட்ட காவல்துறை தலைமை உதவி ஆணையாளர் ஐதில் போல் ஹசன் தெரிவிக்கும் பொழுது, இது ஒரு வெறும் பொழுதுபோக்கு நிகழ்வு மட்டும்தான், அதற்குத்தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அரசியல் செய்திகள் பேசக்கூடாது மற்றும் அரசியல் சின்னங்கள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது, பதாதைகள் வைக்கக்கூடாது, அல்லது டிவிகே தொடர்பான பொருட்கள் ஏதாவது காடுகள் அதுகள் எதுவுமே விற்கக்கூடாது, வாகன தொடரணி இருக்கக்கூடாது மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்குள் அரசியல் செய்திகள், டிவிகேயினுடைய அரசியல் செய்திகள், TAMILNADU அரசியலை நீங்கள் TAMILNADU ல செய்து கொள்ளுங்க, மலேசியால வேண்டாம் என்பது, செய்திகளை நேரடியாக ஒளிபரப்புவது உள்ளிட்ட அனைத்து வகையான அரசியல் செயல்பாடுகளுக்கும் ஒரு காவல்துறை தடை விதித்திருக்கிறது. மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் கார்பரேஷன் தலைமை நிர்வாகி அதிகாரி மலேசியாவிலே ஜனநாயகனை விநியோகிக்கின்ற நிகழ்வை ஏற்பாடு செய்து வருகின்றார். டத்தோ அப்துல் மாலிக் தஸ்தகீர் என்பது அவருடைய பெயர். திருவிழா இசை நிகழ்ச்சி கொடுக்கப்பட்ட விதிகளுக்கு கட்டுப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். கட்டுப்படவே வேண்டும், இல்லாட்டி கைது செய்து போட்டுருவார்கள். துண்டை கொண்டு தோல்ல போட்டு கொண்டிருந்தாலே அது அந்த விஷயமே இருக்கக்கூடாது. வெறுமன வாருங்கள், பாருங்கள், கேளுங்கள், போங்கள் என்றுதான் இந்த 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 ஏற்பாடு இருக்க வேண்டும்.
கிட்டத்தட்ட 90,000 ரசிகர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ இப்ப விஜய்க்கு இங்கே மலேசியாவில் மிக பெரும் ரசிகர் கூட்டம் இருக்கிறது. ஆகவே கிட்டத்தட்ட 90,000 ரசிகர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் காவல்துறையினரும் இறுக்கமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இசை நிகழ்ச்சி டிசம்பர் 27 அன்று கோலாலம்பூரில் உள்ள ஸ்டேடியம் புக்கிட் ஜலீல் என்ற இடத்திலே மிகப்பெரிய ஸ்டேடியத்தில் நடைபெற இருக்கிறது. பல தசாப்த கால வாழ்க்கை அங்கு நினைவு கூறப்படும். ஏன்னா அவர் சொல்கின்றார் தானே, ஜனநாயகன் கடைசி படம் என்று சொல்கிறார். ஆகவே அந்த நினைவுகள் கூறப்படும். அது மட்டுமல்ல, விலை வந்து டிக்கெட் மலேசியன் ரிங்கிட்ல 319 ரிங்கிட் 18 தொகுதிகளை கொண்ட ஒரு அடுக்குக்கு, அது கிட்டத்தட்ட INDIA ரூபாயில 7,076 ரூபா 34 சதம் சொல்லுது. ஆகவே அந்த டிக்கெட்டுகள் எல்லாம் விற்று தீர்ந்து விட்டன. ஆனாலும் கூட இங்கு அரசியல் பேசினால், அந்த கொடியை பிடித்தால் அல்லது துண்டுகளை கொண்டு வந்தால் உடனடியாக பிடித்து ஜெயிலில் போடுவோம், கைது செய்வோம் என்று இறுக்கமான ஒரு விஷயத்தை அவர்கள் தற்பொழுது தெரிவிக்கின்றார்கள். என்றால் இப்ப சிஎம் அங்கிள் என்றெல்லாம் பேசுவார் இங்க TAMILNADU ல. ஆனால் தற்பொழுது TAMILNADU டில் பல இடங்களிலே இப்ப ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கிரவுண்ட்ல தான் தற்பொழுது அவருடைய அரசியல் நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப இவ்வாறான சூழ்நிலையில் இங்க மலேசியாவில இந்த விஷயம் எதுவுமே செய்யக்கூடாது என்று அவர்கள் தடை விதித்திருக்கிறார்கள். TAMILNADU ல 2026 நடக்கும் சட்டசபை தேர்தலில் விஜய் உண்மையில ஒரு இந்த தேர்தல்ல ஒரு முக்கியமான ஒருவராக பார்க்கப்படுவார். ஏன்னா அவருடைய வளர்ச்சி தெரிகிறது. ஆனால் உண்மையில 2026 தவெக சொல்லுது 30% வாக்குகளை தாங்கள் பெறுவோம் என்று. ஆனால் 30% வாக்குகளை பெற்றாலே ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சியாக வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இது வந்து உட்கட்சி சேவையில இந்த முடிவுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் உடனடியாகவே தவெக 74 இடங்களை பெறுமா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் 104 இடங்களையும், தவெக 74 இடங்களையும், அதிமுக 56 இடங்களையும் பெறும் என்று இந்த உட்கட்சி அவர்களுடைய TVK நடத்திய கருத்து கணிப்பில கூறப்படுகிறது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் அதிக மக்கள் ஆதரவு பெற்ற கட்சி என்று அவர்களே சொல்லிக் கொள்கின்றார்கள். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வீதம் தற்பொழுது 46% வாக்கு வீதம் இருக்கிறது. அப்படி இருந்தால்தான் ஆட்சி அமைக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா அவர்களுடைய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணியாக அவர்களுடைய கூட்டணி இருக்கிறது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இவர்கள் எவ்வாறு விஜயை முதலமைச்சர் ஆக்குவது எடுத்த எடுப்பிலேயே ஏற்கனவே எந்த விதமான வாக்கு வீதங்களும் இல்லை. ஆனால் எம்ஜிஆருக்கு இருந்தது போல கட்டமைப்பு பலம் விஜய்க்கு இல்லை. ஏன்னா எம்ஜிஆர் தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து பிரிந்து போய் அவர் ஆட்சி அமைத்தவர். ஆனால் வலுவான கிரவுண்ட் ஒரு பலமும் அவருக்கு இல்லை. அதை மீறி விஜய்க்கு அதிகமான இடங்களை வென்றால் அது பெரிய சாதனையாக அமையும் என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆகவே இங்கே இன்று நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, மலேசிய காவல்துறை இவர்களை அங்கு ஒரு சொல்லு கூட அரசியல் பேசக்கூடாது என்று தற்பொழுது தடை விதித்திருக்கிறது. இதுதான் முக்கியமான ஒரு விஷயம். எனவே மலேசியாவில் அரசியல் பேச வேண்டும் என்று ஆரம்பத்தில் அவர்கள் ஒரு திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அரசியல் பேச முடியாது என்று மலேசிய காவல்துறை சொல்லியிருக்கிறது. கைது செய்யப்படுவார்கள் என்றும் சொல்லியிருக்கிறது. இதுதான் தற்போதைய செய்தி. நல்லது, மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே.